வணக்கங்க, அன்பு நாய்ப்பண்ணையிலிருந்து பேசுகிறோம். 900 முதல் 1000வது வாடிக்கையாளர்கள், அந்த 100 வாடிக்கையாளர்களோட புகைப்படங்களை போட்டிருக்கிறோம். 1000 குட்டி நம்ம இப்போ இன்னைக்கு வரைக்கும் கொடுத்தாச்சுங்க. நம்ம பண்ணை கோயம்புத்தூர் சரவணம்பட்டி IT park பக்கத்தில் இருக்குது அன்பு நாய்ப்பண்ணை. நம்ம தமிழ்நாட்டின நாயான கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த 4 இனம் மட்டும் வச்சுக்கிறோமுங்க. கன்னி சிப்பிப்பாறைங்கிறது ரெண்டும் ஒன்று தான். இதில் 56 நாய் வச்சுக்கிறோம். இதனோட குட்டிகளை மட்டும் கொடுப்போம். இணைச்சேர்க்கைக்கு நம்மக்கிட்ட வர்ற குட்டிகளையும் கொடுப்போமுங்க. கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை 3000த்துலேருந்து 10,000 வரைக்கும் கொடுத்துட்ருக்குறோமுங்க. குவாலிட்டி பொறுத்து rate, colour marking, body anatomy, bone density, காதோட அமைப்பு, கண், colour, marking, father mother height and weight, character இதெல்லாம் வச்சு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறோமுங்க. இப்போ ரெடியாக இருக்கிற குட்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா 2000 ரூபா கொடுத்து புக் பண்ணியும் குட்டிகளை வாங்கிக்கலாமுங்க. தமிழ்நாடு பூரா டெலிவரி கொடுத்துருவோம். அது போக ஒரு வருஷத்துக்கு வளர்க்கவும் சொல்லி கொடுப்போமுங்க நாம் கொடுக்குற குட்டியை. இதில் இனச்சேர்க்கைக்கு நம்ம 20 நாய் வச்சுக்கிறோம். எல்லாமே ஆண் நாய்கள். கன்னியில் 3, ராஜபாளையத்தில் 5, சிப்பிப்பாறையில் 3, கோம்பையில் 3 வச்சுருக்கோம். எல்லாம் சான்றிதழோட நிரூபிக்கப்பட்ட ஆண் நாய்கள். உங்கள் நாய் ஹீட்டுக்கு வந்து 3 நாளைக்குள்ளே எங்களுக்கு 1000 ரூபா கொடுத்து புக் பண்ணிங்கன்னா அந்த 1000 ரூபாயும் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருவோம். ஹேண்ட்லர் ஃபீஸ் வாங்க மாட்டோம். 2000த்துலேருந்து 5000 வரைக்கும் வாங்குற ஹேண்ட்லர் ஃபீஸ் வாங்க மாட்டோம். போர்டிங் சார்ஜ் ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க, அதுவும் வாங்க மாட்டோம். 3 நாளைக்கு வச்சு போர்டிங் வச்சு பண்ணி கொடுத்துருவோம். ரத்த பரிசோதனையும் நம்ம டாக்டரை வச்சு செஞ்சு கொடுத்துருவோம். ஒரு குட்டியை மட்டும் தேர்வு செஞ்சு எடுத்துக்குவோம். நம்மகிட்ட இனச்சேர்க்கைக்கு வந்ததிலிருந்து குட்டி போட்டு அதை கொடுக்குற வரைக்கும் எல்லா பராமரிப்பும் சொல்லி கொடுப்போம், சப்போர்ட் பண்ணுவோம். டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துக்கலாம். இல்லை கேஷ் மேட்டிங் தான் பண்ணுவீங்கன்னா வெறும் 5000 ரூபா மட்டும் கொடுத்தா போதும். குட்டியும் கொடுக்க வேண்டியதில்லை, ஹேண்ட்லர் ஃபீஸு, போர்டிங் சார்ஜ் எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு மேட் பண்ணி கையில் கொடுத்துருவோமுங்க. மேலும் நாய்களை பற்றின சந்தேகங்களையும் விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட அன்பு டாக் ஃபார்ம்ங்கிற யூடியூப் சேனலு, ஃபேஸ்புக் பேஜு, அதில் போய் பார்த்தீங்கன்னா நாய்களை பற்றி நிறைய பேசி வச்சுருப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாமுங்க. என்னுடைய வாட்ஸ்அப்பில் யாராக இருந்தாலும் ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டு விடுங்க, உங்களுக்கு தகவல் என்ன வேணுங்கிறத. அது போக மாதத்தில் முதல் திங்கக்கிழமை காலையில் 9:30 to 11 மணி வரைக்கும் கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறேன். அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா நாய்களை நேரில் பார்த்து உங்களுடைய சந்தேகங்களையும் நம்மளோட நாய்கள் குவாலிட்டி எப்படி இருக்குது, எப்படி பராமரிக்குங்கிறதையும் எல்லா வித சந்தேகங்களையும் நீங்கள் நேர்லையும் தெரிஞ்சுக்கலாமுங்க.
சாலையிலே போய்கிட்டு இருக்கிறப்ப மாட்டு சாணியை நம்ம மிதிச்சிட்டோம். மிதிச்ச உடனே அந்த சாணியில கொஞ்சோண்டு எடுத்து சோதனை குழாயில போட்டு டெல்லிக்கு அனுப்பி 2 லட்சம் செலவு பண்ணி அது எந்த மாடு போட்டுச்சுன்னு கண்டுபிடிச்சி அந்த மாடை திட்டிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு தான் நேரம் வேஸ்ட் ஆகும். பல நாள் கழுவாத செருப்பை சாணி வாசம் அடிக்காத அளவுக்கு தேய்த்து தேய்த்து கழுவுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த மாட்டுக்கு நன்றி சொல்லிட்டு நீங்க போய்கிட்டே இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கணும். நான் அப்படிதான் எடுத்துக்குவேன்.
உங்கள் வேலை, உங்கள் எண்ணம், இது ரெண்டையும் கிளியராக வச்சுருந்தீங்கன்னா சுற்றி வந்து நடக்கும், ஸ்லோவாக நடக்கும், நடந்துட்டு போட்டுமே சார். ஆக்சுவலாக எல்லாருமே ஜெயிக்கணுன்ற அவசியம் என்ன சார் இருக்குது? ஏன்னா ஓட்டப்பந்தயமா வாழ்க்கை சார். நம்ம சாவ பிறந்தோம், சாவ போகிறோம். இதுக்கு நடுவில் யார் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்? காசு இருக்கிறவனா? மனசில் யாருக்கு அமைதி இருக்கோ சார், அவன் தான் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்.
உங்களுக்கு பிரியமானவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா இது உங்க தேர்வு. ஒன்று, நீங்க அவங்கள உங்க வாழ்க்கையில துயரத்துக்கு காரணமாக்கலாம், இல்லை அவங்கள உங்க வாழ்க்கையில ஆனந்தத்துக்கு காரணமாக்கலாம். இப்போ யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு பிரியமானவங்களா இருக்கிறதுக்கு ஒரே காரணம், அவங்க உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொண்டு வந்தாங்க, உங்க வாழ்க்கையை கொஞ்சம் அழகாக்குனாங்க. இல்லைன்னா அவங்க உங்களுக்கு பிரியமானவங்களா இருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க உங்களுக்கு மதிப்பானவங்களா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அவங்களால நீங்க உணர்ந்திருக்கக்கூடிய இனிமையும் மென்மையும் தான். இப்போ அவங்க உங்களோட இல்லை. இப்போ அவங்கள உங்க துயரத்துக்கு காரணமாக்கிக்க போறீங்களா? இல்ல அவங்க கிட்ட இருந்த அழகான விஷயங்கள் எல்லாத்தையும் பொக்கிஷமா வச்சுக்க போறீங்களா? இது உங்க தேர்வு. அந்த உயிரை நீங்க மதிக்கிறீங்கன்னா அவங்க கிட்ட இருந்த அழகான விஷயங்கள் எல்லாத்தையும், அவங்க உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வந்த எல்லாத்தையும் நீங்க பொக்கிஷமா வச்சுக்கணும். அந்த அழகான உணர்வே உங்களை கண்கலங்க வச்சிட முடியும். அது அற்புதமானது. அன்பு, ஆனந்தம், பரவசத்தோட கண்ணீர் உங்க கன்னங்களை நனைக்கலன்னா நீங்க இன்னும் வாழவே இல்லை.
இதுதான் வாழ்க்கை. தனது குடும்பம் என்ற ஒரு 10 பேர், தனது நண்பனும் பகைவனும் என்ற 10 பேர், தனது தொழிலில் ஒரு 10 பேர், தனது வீதியில் ஒரு 10 பேர், தனது ஜாதியில் ஒரு 60 பேர். இந்த 100 பேரின் நடுவில் தன்னை உயர்த்தி காட்டிக் கொள்வதும், பாசமாக, நட்பாக, அன்பாக, வீரனாக, நல்லவனாக காட்டிக்கொள்வதுமே மனித வாழ்வின் குறிக்கோள் என்று இந்த கேடு கெட்ட சமுதாயம் மனிதர்களுக்கு போதிக்கிறது. எல்லாவற்றையும் அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து அதைவிட ஒரு படியேனும் அதிகமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மதிப்பு என்று போலியான வாழ்க்கை வாழ கட்டாயப்படுத்துகிறது. அவன் அப்படி, இவன் இப்படி என்று பிறரை விமர்சனம் செய்யச் சொல்கிறது. பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைந்ததும் பிறரை ஏளனமாக, கேவலமாக நினைக்கச் சொல்லுகிறது. இந்த 100 பேரின் நடுவில் ஏற்படும் அவமானமும் கோபமும் கௌரவமும் மட்டுமே ஒருவனை பாதிக்கின்றன. இதற்காக தன்னுடைய அத்தனை ஆசாபாசங்களையும் அடக்கி வைத்து மனித ஜடமாக வாழும் பலருக்கு இந்த பூமி பந்து 700 கோடி மக்களால் ஆனது என்பது தெரிவதில்லை. என்னுடைய தாத்தாவின் தாத்தா எப்படி இருந்தார் என்பது எனக்கு தெரியாது. எப்படி வாழ்ந்தார் என்பது எனக்கு தெரியாது. அவர் நல்லவரா கெட்டவரா எனக்கு தெரியாது. அவர் பெயர் கூட எங்கள் தெருவில் பலருக்கு தெரியாது. எங்கள் ஊரில் யாருக்கும் தெரியாது. இதே நிலை எனக்கும் ஒரு நாள் வரும். நான் இந்த பூமியில் வாழ்ந்ததற்கான அடையாளம்.
தோல்வியில எவன் கூட நிக்கிறானோ அவன் தான் உண்மையான உறவு, அவன் தான் உறவுக்காரன். சரியா? ஜெயிச்ச பிறகு இவங்கெல்லாம் திரும்ப வந்தா அப்ப அவருக்கு வந்தா என்ன வராட்டி என்ன? நீங்க மறுபடியும் ஜெயிச்ச பிறகு உங்க தம்பிக்காரரு, உங்க ஆட்சி, உங்க சொந்தக்காரங்களாம் வர்றாங்கன்னு சொல்றீங்களா, அவங்க உறவே கிடையாது.